திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் முக்கிய உபகோவிலாக விளங்குவது அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலாகும். இக்கோவிலின் மாசி திருவிழாவை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை முகூர்த்தக்கால் நடுதல் நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான திருக்கம்பம் சாட்டுதல் இன்று அதிகாலை நடைபெற்றது. நேற்று மாலை கிரி வீதியிலிருந்து மரத்திலிருந்து திரிசூலம் வடிவிலான கம்பம் வெட்டி எடுக்கப்பட்டு ஊர்வலமாக படிப்பாறை காளியம்மன் கோவில் கொண்டு வரப்பட்டது. பின்னர் வையாபுரி கண்மாய் அரசமரத்து விநாயகர் கோவிலில் வைத்து திருக்கம்பம் அலங்கரித்தல் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கம்பம் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ நான்கிரத வீதியை வலம் வர செய்யப்பட்டு இன்று அதிகாலை மாரியம்மன் கோவில் முன்பு சாட்டப்பட்டது. இதையடுத்து நூற்றுக்கணக்கான பெண்கள் கும்மி பாடல்கள் பாடி வழிபாடு நடத்தினர். அதிகாலை முதலே நூற்றுக்கணக்கான பக்தர்கள் திரிசூல வடிவிலான கம்பத்துக்கு பால், மஞ்சள் நீர் ஊற்றி வழிபாடு துவங்கினர். வரும் மார்ச் 4ஆம் தேதி கொடியேற்றம் மற்றும் பூவோடு வைத்தலும், மார்ச் 11ஆம் தேதி இரவு அருள்மிகு மாரியம்மனுக்கு திருக்கல்யாணமும் நடைபெற உள்ளது. முக்கிய நிகழ்ச்சியான மாசி தேரோட்டம் வரும் மார்ச் 12ஆம் தேதி மாலை நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து மற்றும் அதிகாரிகள், அலுவலர்கள் செய்து வருகின்றனர். திருநள்ளாற்றில் அமைந்துள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் மாசி மாத தேய்பிறை பிரதோஷ பூஜையில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் மாசி மாத தேய்பிறை பிரதோஷத்தினை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. பிரதோஷ பூஜையில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டைநாத தம்பிரான் சுவாமிகள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ திருத்தளிநாதர் திருக்கோவிலில் பிரதோஷ திருநாளை முன்னிட்டு சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக மூலவர் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் தெய்வங்களை சர்வ அலங்காரத்தில் ரிஷப வாகனத்தில் எழுந்தருள செய்தனர். பின்னர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஏழுமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து பக்தர்கள் தெய்வங்களை தோளில் சுமந்து கோவில் உட்பிரகாரம் 3 முறை வலம் வந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாய, சிவ சிவ சங்கரா என்கிற திருமுழக்கத்துடன் சுவாமி அம்பாள் நந்தியம் பெருமானை வழிபட்டனர்.
மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை பிரதோஷத்தில் நந்தீஸ்வரரை வழிபட்டால் மகிழ்ச்சி செழிப்பும் பெருகும் என்கிற ஐதீகத்தால் சிவன் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் நேற்று மாசி மாத தேய்பிறை பிரதோஷத்தினை முன்னிட்டு கோவிலில் உள்ள நந்திகேஸ்வரருக்கு பல்வேறு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர், நெய் உள்ளிட்ட 9 வகையான திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் சிறப்பு அலங்கார மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மூலவர் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி கோவிலின் உள்பிரகாரத்தில் 3 முறை வலம் வரும் நிகழ்ச்சி நடந்தது. மாசி மாத தேய்பிறை பிரதோஷத்தில் நந்தீஸ்வரரை வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் பெற வேண்டி தேவக்கோட்டை மற்றும் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்களவாய் கிராமத்தில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ உண்ணாமுலை அம்பிகா சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலய ஜீரணோத்தாரண புனராவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று காலையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதைத் தொடர்ந்து கடந்த மாசி மாதம் 12ஆம் நாள் 24ஆம் தேதி திங்கட்கிழமை காலை மங்கள இசையுடன் அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், புதிய விக்கிரகங்கள் கரிக்கோலம், மகா பூர்ணாகதி, மகா தீபாராதனை நடைபெற்றது. 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை தன பூஜை, அஷ்டலட்சுமி ஹோமம், யாகசாலை நிர்மாணம், விமான கலச பிரதிஷ்டையும் நடைபெற்றது. அன்று மாலை அங்குரார்ப்பணம், ரக்ஷாபந்தனம், கும்ப அலங்காரம், முதல் கால யாகசாலை பூஜையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. விசேஷ சந்தி, இரண்டாம் கால யாக பூஜை, அஷ்டபந்தன சமர்ப்பணம், மகா தீபாராதனையும், மூன்றாம் கால யாக பூஜையும், நாடி சந்தானம், மகா தீபாராதனையும் நடைபெற்றது. 26ஆம் தேதி இன்று மகா பூர்ணாகதியும் மகா தீபாராதனையும் மேளதாளங்கள் முழங்க கலசங்கள் புறப்பாடும் நடைபெற்றது. தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ உண்ணாமுலை அம்பிகா சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலய ராஜகோபுரத்திற்கு புரோகிதர்கள் மந்திரங்கள் முழங்க மகா தீபாராதனை காட்டப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்டது. பின்னர் மூலவர் விமான கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விமான கோபுரத்திலிருந்து புனித நீர் தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவுக்கு மேலக்களவாய் மற்றும் அதை சுற்றியுள்ள கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவுக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர், அனைத்து உபயதாரர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி மாநகரின் ஈசானிய மூலையில் சிறுகடம்பூர் சந்தைமேடு பகுதியில் சித்தர்கள் வழிபட்ட பழமை வாய்ந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மாசி மாத பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது. பழமை வாய்ந்த கோவில் திருப்பணிகள் செய்ய புனரமைப்பு பணிகள் நடைபெறுவதால் தற்காலிக மண்டபத்தில் உற்சவர் சிலைகள் வைக்கப்பட்டு காலையில் உற்சவர் சுவாமிகளுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகளுடன் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் தரிசனம் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பிரதோஷ நாயகரை பக்தர்கள் சிவவாத்தியங்கள் முழங்க சுமந்து கொண்டு கோவிலை சுற்றி வந்த பின் பக்தர்கள் ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்று நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்று என மந்திரங்கள் முழங்க வழிபட்டனர். பிரதோஷ விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அப்பகுதி பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் ஸ்ரீ விசாலாட்சி உடனுரை காசி விஸ்வநாதர் அறக்கட்டளை மற்றும் திருப்பணிக்குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர். இதேபோல் செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் மற்றும் அருணாச்சலேஸ்வரர் கோவில்களில் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றது.